கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் என் அன்பின் வாழ்த்துக்களை ஒவ்வொருவருக்கும் தெரிவித்துக் கொள்ள மகிழ்ச்சி அடைகிறேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, நம் ஜீவாதிபதி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இரக்கத்தின் ஐஸ்வர்யமுள்ள தேவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் ஐஸ்வர்யமுள்ள தேவனாக இருக்கிறார். அவர் மகிமை நிறைந்தவராய், அவர் மகத்துவம் உள்ள தேவனாய் இருக்கிறார். அன்பான என் தெய்வ பிள்ளைகளே, கண்களை மூடி ஜெபம் பண்ணும். இரக்கத்தின் ஐஸ்வர்யம் உள்ளவரே, நீர் செய்த எண்ணிக்கடங்காத நன்மைகளுக்காய் ஸ்தோத்திரிக்கிறேன்ப்பா. நீர் எத்தனை அன்பும் அத்தனை கிருபையும் மகத்துவம் உள்ளவருமா இருக்கிறீர் தகப்பனே. அப்பா, எங்கள் தேசத்துக்காக நாங்கள் வருகிறோம் அப்பா. தேசத்தை கண்ணோக்கி நீர் பார்க்கும்படியாக ஜெபிக்கிறோம். எத்தனாயிரம் வாலிப பிள்ளைகள் தேவனே, உபாகமத்தில் நீர் சொல்லப்பட்டது போல, அன்பின் தேவனே அப்பா, ஓசியால சொல்லப்பட்டது போல, கடைசி காலத்தில் தேசம் விபச்சாரத்தினால் நிரம்பி இருக்கும் என்று சொல்லியிருக்கிறீர் அப்பா. இளைஞர்கள் ஞானமடைவார்கள், முதியோர்களுக்கு தேவனுக்கு பயப்படும் பயம் இல்லாமல் போகும் என்று சொல்லியிருக்கிறீர். அன்பின் தேவனே, எங்கள் தேசத்தை நோக்கி பார்க்கும்படியா சோதோம் கொமோரா நாட்டை போல் அழிந்து கொண்டு இருக்கிறதப்பா. வாலிபர்களுக்காக நான் ஜெபிக்கிறேன், சிறு பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன், குழந்தைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். நீர் பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. இந்த வாலிப பிள்ளைகளால் சந்திக்கும்படியாய் தேவனே, வாலிபர்கள் மேல் கன்னி மேல் என் ஆவியை ஊற்றும் என்று சொல்லியிருக்கிறீரே. இந்த வாலிப பிள்ளைகளுக்கு உங்களை பயப்படும் பயத்தை கொடுக்கும்படியா நான் ஜெபிக்கிறேன். யூடியூப்பையும் தேவனே செல்லையும் பார்த்து ஆடம்பரமாக தேவனே நாகரிகமான ட்ரெஸ்ஸுகளை போட்டு தேவனே இந்த தேசத்தை கெடுத்து கொண்டு இருக்கிற வாலிப பிள்ளைகளை சந்திக்கும்படியா நான் ஜெபிக்கிறேன்ப்பா. அந்த பெற்றோர்களை உங்களுக்கு பயப்படும் பயத்தை கொடுங்கப்பா. நியாய தீர்ப்பு நாளை குறித்தின பயம், அக்கினி கந்தமு கடலை குறித்தின ஒரு பயம் உண்டாகட்டு தகப்பனே. அந்த ஜனங்களெல்லாம் நீ சந்திக்கும்படியா நான் ஜெபிக்கிறேன். அன்பின் தேவனே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். வேதினால கஷ்டப்படுற, ஆஸ்பத்திரியில் கஷ்டப்படுற பிள்ளைகளுக்காய் விடுதலை கொடுங்கப்பா. கடத்தினால கஷ்டப்படுற பிள்ளைகளுக்கு கடன்களை தீருங்கப்பா. தேவனே, கணவன் மனைவிக்குள்ள பிரிவினை, கணவன் மனைவி பிள்ளைகள் அன்பா வாழ கிருபைச்சங்கப்பா. பொல்லாத சத்ருடைய கிரிகள், துன்மார்க்குடைய கிரிகள் எரிஞ்சு போட்டுராஜா. அந்நிய ஆவிகள் சுட்டரிக்கப்பட்டு போட்டுராஜா. உம்முடைய பிள்ளைகளை அக்கினி ஸ்தம்பத்தினால் பொதிந்து கொள்ளும்படியாய் எலிசாவை சுற்றியிருந்த அக்கினி தேவனே உம்முடைய மகனங்கள், நிந்தனைகள், போராட்டங்கள் எல்லாம் சுட்டரிக்கப்பட்டு போகும்படியாய் ஜெபிக்கிறோம்ப்பா.
ஒவ்வொரு ஊழியக்கார பிள்ளைகளையும் அக்கினி மதிலாயிருந்து நீர் பாதுகாத்து கொள்ளும்படியாய் தெய்வ மகிமை நிரம்பும்படியாய் ஜெபிக்கிறோம். யூடியூப் ஊழியங்களை ஆசீர்வதியும், டெலிவிஷன் ஊழியங்களை ஆசீர்வதியும் ராஜா. ஜாய் குட் நியூஸ் ஊழியங்களை ஆசீர்வதிக்கும்படியாக நான் ஜெபிக்கிறேன். அண்ணன் மோகன் சிலாசஸ்க்காக ஜெபிக்கிறோம். சொகத்தையும் பலத்தையும் பிள்ளையை கூட்டும். அங்கே வருகிற ஜனங்கள் மனம் திரும்பட்டும், ரட்சிக்கப்படட்டும். ஒருத்தர் கூட அக்கினி போகக்கூடாது. எல்லாரும் உம்முடைய அன்பு அறிந்து உம் ராஜ்யத்துக்கு வர உதவி செய்யும். சிறியோர் பெரியோர் தேவனே ஐஸ்வர்யவான் செல்வவான்கள் பிரபுகள் ராஜாக்கள் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் ராஜா. உம்மை அறியாமல் அழிந்து போர் இருக்கிற ஜனங்கள் எல்லா ஜனங்களையும் நீர் ரட்சிக்கும்படி ஜெபிக்கிறோம். தேவனே நீர் பேசோ, நான் கேட்கட்டும் ராஜா. தேவனே பேசுறது நீங்கள் அல்ல, பிதாவாகிய பரிசுத்த ஆவியானவர் பேசுவான் என்று சொல்லியிருக்கிறீர். பாட்டிலோம் அபிஷேகம் இறங்கட்டு. பிரசன்னத்தில் தேவனே பிரசங்கத்தில் எந்தெந்த வீட்டுக்குள்ளே உம்முடைய செய்தி போகிறதோ அங்கெல்லாம் உம்மை வல்லமை இறங்கட்டு, உம்முடைய மகிமை இறங்கட்டு, உம்முடைய அக்கினி அபிஷேகம் இறங்கட்டு. சத்துரு கோட்டைகள் உடைக்கப்பட்டு எரிக்கப்பட்டு போட்டு ராஜா. எல்லா சூழ்ச்சிகள் ஆசீர்வாத தடைகள் எரிஞ்சு போகும்படியா நான் ஜெபிக்கிறேன். நீர் பேசோ, நான் கேட்கட்டும். இயேசு மூலம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். காப்பார் உன்னை காப்பார், காத்தவர் காப்பார், இன்னும் இனி மேலும் காத்திடுவார். கலங்காதே மகளே காத்திடுவார். கண்டுன்னை அணைத்தவர் கரம் அமைப்பார், அவர் கை விடாதிருப்பார். கண்டுன்னை அணைத்தவர் கரம் அமைப்பார், அவர் கை விடாதிருப்பார். ஆண்டாண்டு தோறும் உனக்கு அவர் அளித்த ஆசிகளை எண்ணிப்பார், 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 என்றோம் அதை எண்ணிப்பார். காப்பார் உன்னை காப்பார், காத்தவர் காப்பார், என்னும் இனிமேலும் காத்திடுவார். கலங்காதே மகளே காத்திடுவார். இஸ்ரவேலுக்கு வாக்குப்படி இன்ப கானான் அளிக்கவில்லையோ? இஸ்ரவேலுக்கு வாக்குப்படி இன்ப கானான் அளிக்கவில்லையோ? இப்போதும் அவர்களை நிர்மூலம் செய்வேன் என்று பின்னும் இறங்கவில்லையோ? இல்லையோ, இல்லையோ, மனஸ்தாபம் கொள்ளவில்லையோ? மனஸ்தாபம் கொள்ளவில்லையோ? காப்பார் உன்னை காப்பார், காத்தவர் காப்பார், இனிமேலும் காத்திடுவார். கலங்காதே மகளே, காத்திடுவார். காப்பார், உன்னை காப்பார், காத்தவர் காப்பார், என்னும் இனிமேலும் காத்திடுவார். கலங்காதே மகனே, காத்திடுவார். பிரசங்கத்திற்காய் தெரிந்து கொள்ளப்பட்ட வேதவசனம் யோபு 42ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். அப்பொழுது யோபு கர்த்தருக்கு பிரயுத்தரமாக, தேவரீர் நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்த காரியம் தடைபடாது என்பதை நான் அறிந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அவர் சகலத்தையும் செய்ய வல்லவர், அவர் செய்ய நினைச்ச காரியம் தடைபடாது என்பதை நான் அறிந்திருக்கிறேன். அன்புக்குரிய தேவ பிள்ளைகளே, யோபுடைய வாழ்க்கையை பார்க்கும்போது எத்தனையோ கண்ணீர்கள், எத்தனையோ போராட்டங்கள், எத்தனையோ இழப்புகள், எத்தனையோ வேதனைகள். யோபு சொல்லுகிறார், சகலத்தையும் செய்ய நீர் வல்லவர், நீர் செய்ய நினைச்ச காரியம் தடைபடாதும் என்று சொல்லுகிறார். உத்தமமாயிருந்தவர் யோபு, அவர் நீதிமானாய் இருந்தவர் யோபு. அவருடைய வாழ்க்கையில நடந்தது எல்லாவற்றையும் இழந்து விட்டார், எல்லாவற்றையும் இழந்து விட்டார். பொன்னை இழந்தார், பொருளை இழந்தார், 10 பிள்ளைகளை இழந்தார், ஆடு மாடுகளை இழந்தார், செல்வங்களை இழந்தார். கடைசியில் அவருடைய மேலெல்லாம் எரிப்பழ பக்களமாக அப்படியே பந்தம் போல சாம்பல்ல அள்ளி போட்டு சோடை எடுத்து அப்படியே இழைச்சி கொண்டு இருக்கிறார். அன்புக்குரிய தெய்வ பிள்ளைகளே, அந்த ஓட்டை எடுத்து அவர் இழைக்க வேண்டுமென்றால் அது எப்படிப்பட்ட வேதி என்று உங்களுக்கு தெரிந்திருக்கலாம். ஆனால் ஊறல் என்று சொல்வார்கள். ஊறல் மேலெல்லாம் பொக்களம், பொக்களம் என்று சொன்னால் பொக்கை, பொக்க நோய், அம்மன் கண்ட அம்ம நோயின்னு சொல்லுவார்களே, அதே போன்ற நோயில் பொக்கை நோய். அந்த நோய் மேலே ஊறல், அந்த ஊறலுக்கு மேலே சாம்பல் அள்ளி போட்டு தலையோடு அள்ளி போட்டு அப்படியே ஓட எடுத்து சொரிஞ்சு கொண்டே இருக்கிறார். அப்படி ஒரு கோமணத்தை மட்டும் பாய்ச்சிட்டு. அன்புக்குரிய தேவ பிள்ளைகளே, அப்பொழுதுதான் யோபுடைய மனைவி வந்து சொல்லுகிறார், என்னும் கூட நீ தேவனையே தேடிக்கொண்டு இருக்கிற, அட பைத்தியக்காரன, நீ இவ்வளவு கஷ்டப்பட்டோ, இவ்வளவு வேதனைப்பட்டோ, இவ்வளவு துன்பப்பட்டோ, இவ்வளவு உபத்திரப்பட்டோ, இவ்வளவு அவமானப்பட்டோ, எல்லா குடும்பங்களும் ஒதுங்கி போச்சு, காரி துப்பப்பட்டு போச்சு. நீ எவ்வளவு செல்ல சீமோனா இருந்தா, மலையில இருந்து தேனும் பாலும் ஓடிச்சே, வேலையாட்கள் எத்தனாயிரம் பேர் இருந்தார்கள், எல்லாரும் விட்டு போனார்களே, எல்லாவற்றையும் தேவன் பிடுங்கி விட்டாரே, என்னுமா இருந்து நீ தேவனை தேடிக்கொண்டு இருக்கிறார், தேவனை தூசித்து ஜீவனை விடு என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. அவர் அடுத்த வார்த்தை சொல்லுகிறார், நாம் தேவன் கையிலே நன்மை பெற்ற நாம் தீமையை பெற வேண்டாமோ, பைத்தியக்காரியை போல நீ பேசாதே என்று சொல்லுகிறார். அன்புக்குரிய தேவ பிள்ளைகளே, அந்த வேதனை வரும்போது தான் அந்த மனுஷனுக்கு தெரியும், எல்லா பணங்களையும் இழந்து, சொத்துகளையும் இழந்து, நகைகளையும் இழந்து, வீடு வாசலையும் இழந்து, வயலு தோப்பையும் இழந்து, வீட்டில் என்ன வேலையாட்கள் கூட நிந்திக்க அளவுக்கு திரும்பி பார்க்காத அளவுக்கு, போ இவனுடைய பித்திக்கு தான் இப்படி வந்தது என்று வேலைக்காரன் கூட தூசிக்கும் போது அது கேட்கும் போது தான் தெரியும் அந்த வேதனை. ஹல்லேலூயா. அந்த வேதனை மத்தியில தான் அவர் சொல்லுகிறார், தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், உங்களால் செய்ய நினைச்ச காரியம், நீர் செய்ய நினைச்ச காரியம் தடைபடாது என்பதை நான் அறிந்திருக்கிறேன். ஹல்லேலூயா. அன்புக்குரிய என் தெய்வ பிள்ளைகளே, இன்று நீங்கள் யோபு போல இருந்து கொண்டு இருக்கிறீர்களா? எல்லாவற்றையும் வாழ்க்கையில இழந்தேன், எல்லா பணமும் இழந்து விட்டது, எல்லா செல்வமும் இழந்து விட்டது, எல்லா சுகபலத்தையும் இழந்து விட்டது, எல்லா மரியாதையும் இழந்து விட்டது, மானங்கள் போய்விட்டது என்று நினைக்கிறீங்களா? பயப்படாதிருங்கள். தேவரீர் செய்ய நினைச்ச காரியம் தடைபடாது என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். அவர் நம்மளுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை அவர் நிறைவேற்றுவார். உங்களுக்கு ஒரு வேளை பண்ணின வாக்குத்தத்தம் சொல்லியிருக்கலாம். பார், வானத்தை அண்ணாந்து பார், வானத்தை நட்சத்திரத்தை எண்ணக்கூடுமான் என்னென்று சொல்லி ஆபிரகாமுக்கு சொன்னது போல சொல்லியிருக்கலாம். ஆபிரகாம் ஈசாக்கு யாக்கோபை எப்படி ஆசீர்வதித்தார்? அதை சற்று நாம் சிந்திக்க வேண்டாமா? அவர் ஆபிரகாமை பார்த்து எப்படி சொன்னார்? அவர் 100 வயதான கிழவன், ஒரு குழந்தையை உனக்கு நான் தருவேன்னு சொல்லுகிறார். தருவேன் என்று சொல்லி வாக்கு கொடுக்கிறார். ஆனால் ஸ்திரீகளுக்குள்ள வெளிப்பாடு நின்று போயிட்டு சாராளுக்கு. ஆனாலும் சொல்லுகிறார், நம்பத்தக்க முடியாத ஒரு காரியம், அது யோசிக்க முடியாத ஒரு காரியம், நினைக்க முடியாத ஒரு காரியம். அந்த வேளையில தான் ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். வானத்தை அண்ணாந்து பார், வானத்தை நட்சத்திரத்தை எண்ண கூடுமானால் எண்ணு, கடற்கரை மணலை பார், அவைகளை அளக்க கூடுமானால் அலை, பூமியை தூளை பார், அவைகளெல்லாம் ஒன்னால என்ன கூடுமா என்று சொல்லி கேட்டிருக்கிறார். அவ்விதம் உன் சந்ததிகளை ஆசீர்வதிப்பேன், உன் பிள்ளைகளின் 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 பிள்ளைகளை ஆசீர்வதிப்பேன் சொல்லுகிறார். அவனோ மலடனாய் இருக்கிறான். அன்புக்குரிய தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு இப்படி வாக்குத்தத்தங்கள் தேவன் பண்ணியிருக்கிறார், ஒண்ணுமே நடக்கவில்லை என்று நினைக்கிறீங்களா? பயப்படாதிருங்கள். தேவரே நீர் செய்ய நினைச்ச காரியம் தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறோம். எத்தனை புலிசினியங்கள் பண்ணட்டு, எத்தனை சூழ்ச்சிகள் பண்ணட்டு, எந்த சூனியங்கள் பண்ணட்டு, எந்த அவதூறம் பேசட்டு, இல்லாத காரியத்தை பொல்லாததா சொல்லட்டும், நடக்காத காரியத்தை நடந்ததா பேசட்டும், சொல்லவே சொல்லட்டும், அவர்கள் தான் வெட்கப்பட்டு போவார்கள். நீங்க பயப்படாதிருங்கள். உங்களுக்கு தேவன் பண்ண வாக்குத்தத்தத்தை அவர் நிறைவேற்றுவார். அவர் சகலத்தையும் செய்ய வல்லவர். அவர் செய்ய நினைச்ச காரியம் தடைப்படாது. கலங்காதிருங்கள். உங்க இருதயம் கலங்காம இருப்பதாக, உங்களுடைய இருதயம் உடைந்து போகாது இருப்பதாக, உங்களுடைய இருதயம் துக்கித்தாக இருப்பதாக. தேவ சமூகத்திலே பாவங்களை அறிக்கை விட்டு ஜெபிங்கள். யோபுடைய மனைவி சொல்லும்போது தேவனை தூசித்து ஜீவனை விடு என்று சொன்னாலே அருமையான புத்திசாலி. அதே போல் நீங்க இருக்கிறீங்களா? நன்மை மட்டும் நம்ம பெறணும், தீமை பெறக்கூடாது என்று.
ஆனால் ஒரு எக்ஸாம் போட்டால் தான் தெரியும் அதில் எக்ஸாமில் எத்தனை மார்க் எடுக்கிறோம் என்று சொல்லி. நம்மளுக்கு டெஸ்ட் வர வேண்டுங்க, டெஸ்ட் வர வேண்டும். டெஸ்ட் வந்தால் தான் தெரியும் நீ இயேசுக்கு மேலே எவ்வளோ அன்பாக இருக்கிறார். நம் ஜீவாதிபதி ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை எப்படி நேசிக்கிறீங்க, எவ்வளவு தூரம் அவரை அண்டிக் கொள்ளுறீங்க, எவ்வளவாக அவரை நேசிக்கிறீங்க, அவர் மேலே பாசம் வச்சிருக்கீங்கன்னு தெரியும். சோதனை வரும்போது தான் தெரியும். ஹல்லேலூயா. சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் உத்தமன் என்று விளங்கின பின்பு தமக்கென்று வாக்குத்தத்தம் பண்ணின ஜீவ கிரீடத்தை கொடுக்கிறார். யாராகிலும் சோதிக்கப்பட்ட பழைய காலத்தில் அநேக தீர்க்கதரிசிகள், பரிசுத்தவான்கள், அநேக அவ்வளவு பெரிய சாஸ்திரிகள், தேவனோடு இருந்த நீதிமான்கள், எலியா, எலிசாய் பாடுள்ள மனிதர்கள் தான். அவர்கள் என்ன குறைஞ்சு போச்சு? பழைய காலத்தில் ஊழியம் செய்த ஊழியக்காரர்களுக்கு என்ன குறைஞ்சு போச்சு? உண்மையாய் ஊழியம் செய்த மனுஷனு குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு இருக்கிறது. அன்பான தேவ பிள்ளைகளே, நாம் ஜீவாதிபதி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை நம்பி அவரை சாய்ந்து அவரோட வாழக்கூடிய குடும்பங்கள் தலைமுறை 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 செழித்து ஓங்கி வாழடி வாழையா ஆசீர்வதிச்சு வச்சிருக்கிறார். இன்னைக்கு நன்மைக்கு மட்டும் அவர் வேணும், இல்லாவிட்டா வேண்டாம் என்று உதறுறீங்களா? மனுஷனை தேடுறீங்களா? மந்திரவாதியை நாடுறீங்களா? போகாதுங்க. இயேசு கிறிஸ்துவை நம்பிடுங்க, அவரை தேடுங்க, அவர் பாதத்தில் காத்துருங்க. சோதனை வரட்டு. ஒவ்வொரு கஷ்டங்கள் வரும்போது அவர் பாதத்தில் அழுங்க, உட்கார்ந்து இருந்து அழுங்க, உபவாசத்தோடு அழுங்க, பொருத்தனையோடு அழுங்க, ஜெபிங்க, கூடி ஜெபிங்க. அன்பான என் தேவ பிள்ளைகளே, என்னுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு இடி போன்ற ஒரு சோதனை வந்தது. அப்பொழுது அது எதனால் வந்தது, எதுக்காக வந்தது, என்னனால் வந்தது, எதுக்கு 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 என்று சொல்லி நான் தேவன் என்ன இடத்துல என்ன குறை உண்டது, பிள்ளைகளிடத்துல என்ன குறை உண்டு, எதனால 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 என்று சொல்லி நான் தேவ சமூகத்தில் விசாரிக்கும் போது அவர் ஒரு வார்த்தையை வெளிப்படுத்தினார். எனக்கு பிரியமில்லாத ஜனங்களை அழைத்து நீ விருந்து பண்ண நான் உன் மகன், அதனால குடும்பத்தில் வந்த பிரச்சனை என்று சொன்னார். அன்புக்குரிய தேவ பிள்ளைகளை, தேவனுக்கு பிரியமில்லாத ஜனங்களை நம்ம வீட்டில் ஏத்துறதே நம்மளுக்கு சாபம். தேவனுக்கு பிடிக்காத ஜனங்களோடு பேசுறதே பாவம். நல்லா புரிந்துடுங்க. என் வாழ்க்கையில நான் பட்ட அனுபவம், எல்லார்கிட்டையும் பேசுறது, எல்லா பேசத்தகாத ஜனங்கள்கிட்ட பேசுறது, பேசத்தகாத ஜனங்கள்கிட்ட பேசி சொல்லத்தகாத வார்த்தைகளை ரகசியங்களை வெளிப்படுத்துறது. தேவனுக்கும் நம்மளுக்கும் தான் ரகசியம் இருக்கணும். அதை மனுஷனிடத்துல சொல்லக்கூடாது. நம்ம ரகசியமானது தேவனுக்கும் நம்மளுக்கும் தான். அவருக்கு தான் செய்ய போகிற இந்த காரியங்களை செய்ய போறேன்னு வெளிப்படுத்தினா அவருக்கு தான் நன்றி சொல்லிட்டு இருக்கணும். செய்து முடிச்சா ஸ்தோத்திரம் சொல்லி பொருத்தனை நிறைவேற்றி சாட்சி சொல்லணும். அதெல்லாம் இல்லாமல் துன்மார்க்க ஜனங்கள், குடிகார ஜனங்கள், விபச்சார ஜனங்கள், பொல்லாத ஜனங்கள், அவர்களை கூட்டி விருந்து பண்ணனால என் வீட்டில் ஒரு பெரிய இடி விழுந்தது. ஹல்லேலூயா. நான் தேவ சமூகத்தில் அறிக்கை விட்டு ஜெபம் பண்ணேன், தயவு செய்து அந்த பாவங்களை மன்னிங்க, இனிமேல் என் பிள்ளைகள் அந்த குற்றங்கள் பண்ணாதபடி காத்துக்கொள்ளுங்க என்று சொல்லி ஜெபித்தேன். என் அன்புக்குரிய தேவ பிள்ளைகளை, யாரும் உங்களுக்கு பிரியமில்லாத ஜனங்களை என் காம்பவுண்டுக்குள்ளே வரக்கூடாது. என் கேட்டுக்குள்ள அடிச்சா நீர் மட்டும் வரணும், தூதர்கள் வரணும், உம்ம பிள்ளைகள் வரணும். சும்மா இல்லாத ஜனங்களுக்கு ஏன் எங்கள் வீட்டில் வேலை? அன்புக்குரிய தெய்வ பிள்ளைகளை நம்மகிட்ட ரொம்ப நல்லா பேசிடுவாங்க, ரொம்ப நல்லாவே சிரிச்சிடுவாங்க. கடைசி சொல்லுவாங்க, பித்திக்கு தான் அவள் தனியாக இருக்கிறா, அவள் பெருமை பிடிச்சவா, பெரிய பணக்காரி, அவள் பெருமை பிடிச்சனால அவள் பித்திக்கு தான் என்னை தனியாக என்ன செய்கிறா, வீட்டுக்குள்ளே இருக்கிறார். வேணும் வேணும், கூட கொஞ்சமாக வேணும். அன்பான தெய்வ பிள்ளைகளை, உடன்பரப்புகளே அப்படி சொன்னார்கள். என் கூட பிறந்த சகோதரிமார்களே சொன்னார்கள், சகோதரமார்களே சொன்னார்கள். அதனால எனக்கு நல்ல பாடம் படித்தேன், நல்ல பாடத்தை நான் கற்றுக்கொண்டேன். எனக்கும் என் பிள்ளைகள், மருமக்கள், பேர பிள்ளைகளுக்கும் ஒருவர் உண்டுன்னால் என் ஜீவாதிபதி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மட்டும்தான் போதுமானவர், போதுமானவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. இரவு வேளையில் தூங்குனா காற்றடித்து ஏதாவது ஒரு ஓலை அசைஞ்சா கூட நான் பயப்படுவேன். தேவன் சொல்லுவார், நான் உன்னோடு கூட இருக்கிறேன், பயப்படாதே என்பார். ரோட்டில் ஏதாவது ஒரு சவுண்டு கேட்டால் கூட என் உள்ளத்தில் அப்படியே ஹார்ட்டு டக்கு டக்குன்னு அடிக்கும். ஏசப்பா நான் தனியாக இருக்கிறேனே என்ன ஆகும் என்று சொல்லுவார். பயப்படாதே, உன்னை சுற்றிலாம் நான் தூதர்களை நிறுத்தி இருக்கிறேன், ஏன் பயப்படுறா? அப்படிதான் என் தேவன் என்னை என் பிள்ளைகளையும் பாதுகாத்து வந்தார். ஹல்லேலூயா. சோதனைகள் வரும்போது எல்லாரும் ஒதுங்கிருவாங்க, எல்லா கஷ்டங்கள் வரும்போது எல்லாரும் ஒதுங்கிருவாங்க. கேவலம் வேணும் நம்மளை கூட கொஞ்சம் கவலைப்படுத்துவாங்க. அந்த எரிஞ்சிட்டு இருக்க தீயில எண்ணெய் கோரி ஊற்றி கூட கொஞ்சம் எரிய வைக்கிறது மாதிரி எரிய வைப்பாங்க. இல்லாத காரியங்களை பேசி ஈட்டியை போல குத்தி கருக்குள்ள பட்டயமாக இறக்குவாங்க. அடுத்தவங்களா இருக்க மாட்டாங்க, குடும்பக்காரர்களாக இருப்பாங்க, அக்கா தங்கச்சிமாராக இருப்பாங்க, அண்ணன் தம்பியாக இருப்பாங்க, சொந்த பந்தங்களாக தான் இருப்பாங்க. அப்படிலாம் வேதனைப்படுத்துவாங்க, அப்படிலாம் இருதயத்தை அப்படியே நொறுக்கப்பட்டு போகிற மாதிரி பேசுவாங்க. பயந்து போகாதுங்க. நீங்களும் அந்த பாதையில் கடந்து வாரீங்களா? பயப்படாதுங்க. வறுமையின் பாதையாக கடந்து வாரீங்களா? பயப்படாதுங்க. கடத்தின் பாதையாக கடந்து வாரீங்களா? பயப்படாதுங்க. யோபு போல எல்லாவற்றையும் இழந்த நிலைமையில நிற்கிறீங்களா? பயப்படாதுங்க. தேவரே நீர் செய்ய நினைச்ச காரியம் தடைபடாது என்பதை நான் அறிந்திருக்கிறேன். தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர். யோபு எல்லாவற்றையும் திரும்ப பெற்றுக்கொண்டார். ஹல்லேலூயா. மனைவி சொன்னாங்க, என் தேவனை தூசித்து ஜீவனை விடு என்று சொன்னாங்க. ஆனா அவர் சொன்னார், அட பைத்தியக்காரி, நன்மையை பெற்ற நாம் அவர் கரத்துல நன்மையை தான் பெற்றோமே. வயலை பெற்றோம், தோப்பை பெற்றோம், செல்வத்தை பெற்றோம், படிப்பை பெற்றோம், பிள்ளையை பெற்றோம், மருமக்களை பெற்றோம், பேர பிள்ளைகளை பெற்றோம், வீடு வாசலை பெற்றோம், எல்லாவற்றையும் பெற்றோமே, சுகபலத்தை பெற்றோம். நம்மளுக்கு ஒரு சின்ன சோதனை வந்துட்டுன்னு சொன்ன உடனே நீ இப்படி பேசுறியே, போ பைத்தியக்காரி அப்படின்னு சொன்னார். அதுக்கு பிறகு யோபு என்ன செய்கிறார் பாருங்க. யோபின் முன்னிலைமை பார்க்கிலும் பின்னிலைமை மிக ஆசீர்வாதமாக இருந்தது. யோபின் புஸ்தகம் 42ஆம் அதிகாரம் 12-13 வாசித்து பாருங்கள். அன்பான தேவ பிள்ளைகளே, யோபின் புஸ்தகம் 42ஆம் அதிகாரம் 12ஆம் 13ஆம் வசனம். அவருடைய யோபு நிலைமை பின்னிலைமை பார்க்கிலும் அவருடைய முன்னுக்கு இருந்த எவ்வளோ நிலைமை இருந்தது, ஆசீர்வாதம் இருந்தது, அதை விட பின் நிலைமை இரட்டிப்பான ஆசீர்வாதங்களை தேவன் கொடுத்தார். ஆயிரக்கணக்கான ஆடுகள், ஒட்டகங்கள், அவர்களுக்கு வேலையாட்கள், 10 பிள்ளைகள் எல்லாவற்றையும் திரும்ப கொடுத்தார். 400 வருஷம் அவர் 3ஆம் 4ஆம் தலைமுறை மட்டும் பிள்ளைகளை பார்த்துவிட்டு பூரண வயதிலே மரணம் அடைந்தார். அன்புக்குரிய தெய்வ பிள்ளைகளை, இன்றைக்கு நாம் ஜீவாதிபதி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உங்களுக்கு பண்ணின வாக்குத்தத்தங்கள் நிறைவேறும், நிறைவேறும், நிறைவேறும். அன்பான தெய்வ பிள்ளைகளே, கஷ்டங்கள் வருவது நல்லது. கஷ்டம் வந்தவுடனே தேவன் அப்படியே தம் பிள்ளைகளை கைவிடுகிற தேவன் அல்ல. ஒரு சகோதரி என்னை பார்த்து சொன்னார்கள், நான் உபத்திரத்தின் பாதையிலே கண்ணீரின் பாதையில் நடந்து போகும்போது அப்படியே அழுது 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 40 நாள் 41 நாள் ஃபாஸ்டிங் இருந்து அழுது அழுது ஜெபித்து கொண்டு மரண போராட்டத்தில் இருந்து வேதனைப்படும்னு சொன்னாங்க. ஏன் சிஸ்டர் நீங்கள் இப்படி அழுகுறீங்க? உங்களுக்காக உலகமே இருந்தது, உங்கள் குடும்பத்திற்காக, உங்கள் மகன் ஃபேமிலிக்காக உலகமே என்னை தரப்பில் நின்று ஜெபிச்சிட்டு இருக்காங்க, ஏன் எதுக்கு கதறுறீங்கன்னு கேட்டாங்க. நான் நினச்சேன், இந்த ரகசியம் உனக்கு எப்படிமா தெரிஞ்சதுன்னு சொன்னேன். பாருங்க, ஒரு நிமிஷம் கூட நம்ம அப்பனுடைய அன்பை நினைச்சு பாருங்க. நினைக்கவே முடியாதுங்க, நினைக்கவே முடியாது. அவருடைய அன்பை நினைக்கவே முடியாது. அத்தனை அன்புள்ளவர், அத்தனை இரக்கம் உள்ளவர், அத்தனை கிருபை உள்ளவர். தான் பிள்ளைகளுக்கு ஒரு கஷ்டம்னு சொன்னா அவர் தூங்குற தேவன் அல்ல. இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை என்று சொல்லி இருக்கிறார். தான் பிள்ளைகளுக்கு ஒரு கஷ்டம்னு சொன்னா அவர் மற்ற ஊழியக்கார தேவ பிள்ளைகளை தூங்க விட மாட்டார். என் பிள்ளைகளுக்கு ஜெபம் என்று சொல்லுகிற தேவன். அவ்வளவாக அறிஞ்சு அறியாம பிள்ளை குழியில விழுந்துட்டுன்னா ஓடி வந்து பறக்கங்கா பாக்கும் கச்சி போல தூக்கி எடுக்கிற தேவனாக இருக்கிறார். அன்பான தெய்வ பிள்ளைகளே, உடன்பிறப்புகள் குழி வெட்டலாம், சொந்த பந்தங்கள் குழி வெட்டலாம், கூட பிறப்புகள் குழி வெட்டலாம், கூட புசித்தவர்களே தான் குதிகாலை தூக்கலாம், நாம் கூட இருந்து புசித்தவர்களே விஷத்தை கலக்கி தந்து கொல்லக்கு ஐடியா பிடிக்கலாம். ஆனால் நம் ஜீவாதிபதி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து கைவிடுகிற தேவன் அல்ல. என் கூட ஒரு சிஸ்டர் ஊழியத்தில் இருந்தாங்க, அருமையான பெண். நான் உயிரோடு இருக்கக்கூடாது, நான் மரிக்க வேண்டும் என்று சொல்லி சாப்பாட்டில் விஷத்தை கலத்தி தந்தாங்க. மரண போராட்டத்தில் இருந்து போராடும் போது அந்த சகோதரியை பற்றி தேவன் வெளிப்படுத்தினார். நான் மரித்தா என் பிள்ளைகள் அனாதை ஆக வேண்டும் என்று சொல்லி அவ தான் அழிஞ்சு போனா. அன்புக்குரிய தேவ பிள்ளைகளே, அவர் அவ்வளவாய் காக்கிற தேவனாக இருக்கிறார். இந்த அழகான இயேசு தேவனை நீங்கள் மறந்து போகாதுங்க. இந்த அழகான ஜீவாதிபதி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை கைவிடாதிருங்க. அவரை பிடித்து கொள்ளுங்க. யோபு ஆசீர்வதித்தது போல, யோபு இழந்த முன்னலமை பாய்க்கிலும் பின்னலம் ஆசீர்வாதமாக இருந்தது போல, நம் ஜீவாதிபதி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து எல்லாவற்றையும் அவர் ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார்.
பண்ணின வாக்குத்தத்தங்களை சொல்லி ஜெபம் பண்ணுங்க. அப்பா, நீங்கள் இப்படி இப்படிலாம் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறீங்களாப்பா, கைவிடாத நேசரப்பா, நீங்கள் உங்கள் அன்பு ஒன்று போதும் என்று சொல்லுங்க. நம்ம கஷ்டப்படும் போது தான் ஒவ்வொரு மனுஷனுடைய குணாதிசயத்தை அறிய முடிகிறது, ஒவ்வொரு மனுஷனுடைய தோற்றங்களை அறிய முடிகிறது, குடும்பங்கள் சொந்த பந்தங்களை அறிய முடிகிறது. ஹல்லேலூயா. எப்பொழுது சாவார்கள், வீடெல்லாம் நான் எடுக்க வேண்டும் என்று சொல்லி சிஸ்டர் எழுதி பேப்பரில் எழுதி வச்சு ஜெபித்தார்களாம். ஹல்லேலூயா. நான் மரிக்க வேண்டும், என் பிள்ளைகள் அந்நிய தேசத்துலேருந்து இந்தியாவுக்கு வரக்கூடாது, அந்த வீடு பூமி நான் எடுக்க வேண்டும் என்று. இப்படி ஒரு ஜனங்கள் உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்காங்க. உலகத்தில் அவளுடைய எண்ணங்கள், அவர் புது ஹஸ்பண்ட் சொல்கிறாரு, நீ மேலே போயிட்டா உன்னை நான் எப்படி நான் மேலே போக விடுவேன் என்று. ஒரு ஊழியக்காரர்கள், ஒரு மனுஷன் எண்ணத்தை பாருங்க, அவருடைய பிள்ளைகளை படிக்க வச்சு அவருடைய கஷ்டங்களுக்கு நான் உடதுணையாக இருந்து அவர்களை வாழ வச்சு நான் என் கணவனுமாக அவர்களை காப்பாற்றி அவர்கள் மேலே வர வேண்டும், பிள்ளைகள் படிக்க வேண்டும் என்று உதவி செய்த எனக்கு கடைசியில் கிடைச்ச பிரதிபலன், நான் வாழக்கூடாது, என் வீடு அவர் எடுக்கணும், என் பிள்ளைகள் அவர் முன்னேறக்கூடாது. ஒரு நாள் ஒரு பெரிய டிவி ஒன்று ஒருத்தங்க சொன்னாங்க, பெரிய ஃபாரின் டிவி ரெண்டெண்ணம் இருந்து அந்த ரெண்டு டிவியுமே என்ன ஆயிட்டு, ரிப்பேர் ஆயிட்டு. ஒருத்தர் சொன்னார், நாங்கள் எடுத்துகிட்டு போகிறோம் சிஸ்டர், சும்மா தானே இருக்குது அப்படின்னு. அப்போ நான் நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்களா, எனக்கு எதாவது பார்க்கறதுக்கு வேணுமே, எனக்கு செய்தி கேட்கலன்னா பைத்தியம் பிடிச்ச போல் இருக்கும் பிரதர்னு. அவர் சொன்னார், அவர் கலைஞர் டிவியை கொண்டு வச்சார். அந்த ஒரு சிஸ்டர் சொல்கிறாங்க, பிச்சைக்காரிக்கு வீட்டில் கலைஞர் டிவி இருக்குது, போங்க போய் பாருங்க அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அந்த வார்த்தை என்கிட்ட அப்படி சொல்லும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்து, நான் இருந்தாலும் ஏசப்பாட்ட சொல்லி அழுதேன். இப்படி சொல்கிறாங்களே, ஃபாரின்லேருந்து டிவி பிள்ளைகள் கொண்டு வந்தது இருந்து அந்த காலம் எங்கள் வீட்டில் 90லேயே கலைஞர் டிவி, எங்களுக்கு கலர் டிவி ஏசப்பா தந்தேரு, இன்னைக்கு இந்த லேடி இப்படி சொல்லுதேன்னு சொல்லி அழுதுட்டு இருக்கும்போது தற்செயலாக அப்படி போகும்போது, சரி இந்த கடையில் ஏறிக்கு ரேட்டு கேட்பேன்னு போகும்போது, அக்கா நீங்கள் இன்றைக்கே எடுத்துகிட்டு போயிருங்கன்னு சொல்லி ஒரு பெரிய டிவி ஏசப்பா வாங்கி தந்தார். அந்த டிவியை கொண்டு வச்ச உடனே கேட்குறாங்க, நீ செகண்ட் ஹேண்டு பழைய விலைக்கா வாங்கினேன்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், இல்லை பிள்ளை கொண்டு வந்தான்னு. அவன் ஒரு சாக்லேட்டு கூட ஃபாரின்லேருந்து கொண்டு வரக்கூடாது, நான் ஜோம் பண்ணிகிட்டு இருக்கேன், இவ்வளோ பெரிய டிவி கொண்டு வந்தானா அப்படின்னு கேட்குறாங்க. இதுதான் கூட பிறப்புடைய குணாதிசயங்கள். இருக்கும்போது எல்லாரும் லாரி கணக்கா, டிம்போ கணக்கா, வண்டி கணக்கா அள்ளுவாங்க. நம்மளுக்கு கொடுக்க நகையோ பணங்கள், சொத்துகள், தேங்காய், நெல், அரிசி எல்லாம் அள்ளுவாங்க. ஒன்றும் இல்லாத வேலையில் இவ்வளவுதான் மனுஷனுடைய குணாதிசயம். பிள்ளைகள் நல்லா இருந்துடக்கூடாது, பிள்ளைகள் ஃபாரின்லேருந்து திங்ஸ் கொண்டு வரக்கூடாது, அதுவும் கணவன் மனைவி பிள்ளைகளை அன்பாக வாழக்கூடாது, அதுவும் மேலே பார்த்து சந்தோஷமாக இருக்கக்கூடாது. இதுதான் உடம்பரப்புடைய குணாதிசயம். அன்புக்குரிய தெய்வ பிள்ளைகளே, அதில் தான் மனுஷனுடைய குணங்களை நான் நல்லா புரிந்து கொண்டேன். அதில் தான் பக்தன் தாய் அவர் யோபு சொல்லுகிறார், தேவரே நீர் சகலமும் செய்ய வல்லவராக இருக்கிறீரப்பா, நீர் செய்ய நினைச்ச காரியம் தடையே படாது என்று சொல்லுகிறார். அன்புக்குரிய தெய்வ பிள்ளைகளே, நான் உபத்திரப்பட்டது எனக்கு நல்லது என்று தாவீது ராஜா சொல்லுகிறார், நான் உபத்திரப்பட்டது எனக்கு நல்லது என்று நான் சொல்லுகிறேன். நான் உபத்திரப்பட்டதுனால தான் ஒவ்வொரு மனுஷனுடைய குணாதிசயத்தை என்னால் புரிந்து கொள்ள முடிஞ்சு, ஒவ்வொரு மனுஷனுடைய நடவுடைகளை எனக்கு புரிந்து கொள்ள முடிஞ்சு. யோபு மனைவியை போல தான், நீ என்னத்துக்கு இன்னும் தேவனை தேடி ஊழியம் செய்துட்டு இருக்கா, ஊழியம் செய்யாத போ, நீ ஊழியம் செய்கிறதுனால தான் உனக்கு கண்ணீர், அதுதான் அவமானம், அதுதான் நிந்தனை, மற்ற மனுஷர்களைப் போல வாழு என்று சொல்லிதான் பிசாசு ஐடியா கொடுப்பான். நம் ஜீவாதிபதி ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நம்பி இருக்கும்போது கண்ணீர் மாறும், கவலை மாறும், இழந்த பணங்கள் திரும்ப வரும், இழந்த செல்வங்கள் திரும்ப தருவார், இழந்த வேலையை மறுபடி தருவார், இழந்து போன குடும்பங்களை தருவார், உடஞ்ச குடும்பங்கள் கணவன் மனைவி பிள்ளைகளை ஒன்றா சேர்த்து வச்சு வாழ வைப்பார், வேலையை இழந்தா வேலையை தந்து ஆசீர்வதிப்பார், ஊழியத்தை இழந்தா ஊழியம் தந்து ஆசீர்வதிப்பார், ஆசி ஐஸ்வர்யங்களை இழந்த ஆசி ஐஸ்வர்யங்களை தருவார். பயப்படாதிருங்கள் அன்புக்குரிய தேவ பிள்ளைகளை. அதை மனுஷனை நம்புவது பாக்கிலும் கர்த்தர் பேரே பற்றுதலாக இருக்க நலம் என்று சொல்லியிருக்கிறார். நாம் தேவ பிள்ளைகளாகி நாம் தேவனோடு வாழ்வோம், தேவனுக்கு பிரியமான காரியங்களை செய்வோம், உபவாசத்தோடு கண்ணீரோடு நாம் வாழ்வோம். மனுஷரிடத்துல பேசுறதை குறைச்சி தேவனிடத்துல பேசுவோம், மனுஷரிடத்துல கமாண்ட் அடிக்கிறதை குறைச்சி ஏசப்பா இடத்துல நம்ம சிரித்து பேசுவோம், அவரோடு வாழ்வோம். அவர் கரம் பிடிச்சு நடத்துகிற தேவன், நல்ல ஐடியா தருகிற தேவன், நல்ல பாதுகாக்கிற தேவன், நம்மளுக்கு ஒரு குறைவில்லாமல் நடத்துகிற தேவனாக இருக்கிறார். நாம் ஜீவாதிபதி ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நம்புவோம், அவரே அண்டிக் கொள்ளுவோம். தேவன் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. இரக்கத்தின் ஐஸ்வர்யமுள்ள தகப்பனே, இந்த டிவியில பார்க்குற ஒவ்வொரு பிள்ளைகளை இழந்து போன செல்வங்களை யோபு கொடுத்து ஆசீர்வதித்த போல் நீர் ஆசீர்வதிக்கும்படியா நான் ஜெபிக்கிறப்பா. ரெட்டிப்பான நன்மைகளை யோபு கொடுத்தது போல இழந்து போன வேலை பிள்ளைகளை ரெட்டிப்பாக கொடுத்து ஆசீர்வதியும். குடும்ப வாழ்க்கையில கணவன் மனைவி பிள்ளைகளுக்குள்ள சந்தோஷத்தை ரெட்டிப்பாய் கொடுத்து ஆசீர்வதியும். இழந்து போன செல்வங்கள் ரெட்டிப்பாய் கொடுத்து ஆசீர்வதியும். இழந்து போன சந்தோஷங்களை ரெட்டிப்பாய் தந்து ஆசீர்வதியும். பணங்கள், செல்வங்கள், சொத்துகள், ஆசிகள், ஐஸ்வர்யங்கள், சொக பலன்கள் எல்லாவற்றையும் ரெட்டிப்பாக தந்து ஆசீர்வதிக்கும்படியா ஜெபிக்கிறப்பா. ஊழியங்களை இழந்தால் ரெட்டிப்பாக என் தேவன் ஆசீர்வதிக்கும்படியா ஜெபிக்கிறோம். உம்முடைய அன்பு மட்டும் வெளிப்படட்டு, உம்முடைய அழகு வெளிப்படட்டு, உம்முடைய அதிசயம் வெளிப்படட்டு. நீர் ஆசீர்வதிக்கிற தேவன் தேவரே, நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர். நீ செய்ய நினைச்ச காரியம் தடைப்படாது என்பதை அறிந்திருக்கிறோம். இயேசு மூலம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.